என்ன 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 ஏதோ
தலைவா சூப்பர் பிகர் ஒன்று போகுது, அத பார், கரண்ட் கம்மி இருக்கிறாவோ.
உண்மைதான் நண்பா.
தலைவா அவளை பார்த்துட்டு போவோமே.
இல்லை, நாம் செல்வது போருக்கு, பெண்ணை பார்ப்பதோடு நிறுத்தி.
ஆ ஏங்க போருக்கு அப்புறமேட்டு போலாங்க. அந்த பொண்ணை பார்த்து தான் நான் வருவேன்.
இல்லை, வேண்டாம் நண்பா, சொல்லும் வார்த்தை கேள்.
நான் வீட்டு விட்டு வந்து நாலு நாள் ஆச்சு பொண்டாட்டி பார்த்து. சொல்றது கேளுங்க, அவளை பார்த்தா தான் நான் வருவேன், இல்லைன்னா வரமாட்டேன். நம்ம படம் ஃபுல்லாக என் கண்ட்ரோல் இருக்குது. ஆளுக்கு ஒரு கோட்டை குதிரை வீட்டுக்கு போயின்னு வந்துருவானுங்க. அப்புறம் நீ சண்டை போட முடியாது.
குடிகார பயலே, கொடுபாவி.
ஆ பொண்ணை பார்க்கறோம், நான் பேசுறேன், வீட்டுக்கு போகிறோம்.
ஏய் வேண்டாம் வேண்டாம், நாம் செல்வது போருக்குடா, நாட்டுக்காக செல்கிறோம்.
ஆ சொல்றது கேளுங்க. வரியா இல்லையா? நீ? நீ வரியா இல்லையா?
ஏய், நீ ஒரு பிடிவாதக்காரன், புரிகிறதா?
ஆ ஆ
ஒரு பொருள் மீது ஆசை வச்சு விட்டால் அந்த பொருளை பார்த்தே தீர வேண்டும்.
ஆமா ஆமா.
உனக்காக புறப்பாடு சந்திப்போம்.
ஆ அடோ போறா, போ போ போ, மடக்கலாம் போ மடக்கலாம்.
பெண்களை கண்டா
நான் குட்டி காட்டேறிடா, கனிமா பார்த்தா ஏறிடுண்டா. ஆமாண்டா. ஐயோ ஐயோ சூப்பர் பிகரா.
பொறுமையான பொறுமை, பொறுமை கடலிடம் பெறுது.
எங்க வீட்டு எருமை அதை விட பெருசு, பத்து லிட்டர் கறக்குதுடா. ஐயோ ஐயோ ஊத வச்சு மாதிரியே இருக்கிறாளே.
ஏய்
எங்க பொம்பளைங்களை பார்த்தா நான் குதிரை மாரி ஆயிடுவோங்க.
நண்பா, உன்னுடைய பேச்சை கேட்டு குளக்கரைக்கு வந்தோம்.
தலைவா
அவளை பார்த்து விட்டோம். யார், எந்த நாட்டை சேர்ந்தவன், அவளுடைய பெயர்? ஓடு ஓடு, கட்டு ஓடு போ. என்ன
போடா. எவ்வளோ காலத்துக்கு தான் நான் கேட்டு வரணுமா?
அதற்காக
நான் போய் அந்த பொண்ணு யாரு, அவ அட்ரஸ் என்ன, அவ ஊரு என்ன கேட்டு இவருக்கு சொல்லிட்டு நான் உள்ள போயிடணும். இவர் லவ் பண்ணி கிடப்பாரு, நான் அங்க நின்று எட்டி எட்டி பார்த்து கிடக்கணும்.
இதுதான் உன் கடமை.
நடுப்புற ஓடியானா ஜாட்டில வச்சு அனுப்புவாங்க. ஏய் மாத்திரா கதையா, நீ போய் காட்டுற அட்ரஸ.
கதை எதிர வாத்தியார
அவங்க அவங்க உக்கால போய் அவன் ஏற்றுவான். அதே மாதிரி போன மாடா மாத்திரா கதையா.
என்னடா மரியாதை தரையில தேய்து.
ஏய் இது பொம்பளை விஷயம், எல்லாத்திலும் தெரியும். நீ போற அந்த பொண்ணு யாரு, அவ அட்ரஸ் என்ன, அவ பேர் என்ன கேட்டு சொல்றா. தம்பி போடா.
நீ ஒரு பிடிவாதக்காரன் தான்.
அது
உனக்காக அவளிடத்தில் செல்கிறேன். என் ஜாமான் எப்படி?
போட்டா போடா. ஏய் என் ஜாமான் பிடிக்குது, என் டைம் சரியில்லை. இல்லை உன் ஜாமான் வேற நான் பிடிக்கணுமா? உன் ஜாமான கீழே போட்டு போடா.
இது கீழே போற பொருளா?
ஏய் போடுறா.
எப்பேற்பட்ட சாமான்.
ஏ அட போடுறா, இப்போ அதுக்கெல்லாம் வேலையே கிடையாதா. இது டைம் வேறடா, இது மவுசு வேற. போடுறா. ஏய் மாட்டாது எங்க கண்ணில்.
சரி சரி, ஆக பொறுமை பொறுமை.
ஆ தம்பி போட போட.
போட்டேன்.
ஏய்
நண்பா, நண்பா போய் கேட்கத்தான்.
ஆ ஏய்
சரி, உனக்காக சொல்கிறேன் பெண்ணே.
அப்பாடா. ஏய் மெதுவா பேசுறா.
சொல்லுங்க
நாம இது வரைக்கும் முன்ன
பொம்பளைடா, பூ மாதிரி பூ மாதிரி.
அப்படியா?
ஒரு குளத்துல போய் அந்த தாமரை பூ எடுக்க சொல்ல தண்ணி சொட்டக்கூடாது. சொட்டிச்சுன்னு வச்சுக்க எல்லாம் கழிச்சிடும். அதனால சொட்டாம எடுக்கணும்.
சரியாக முயற்சி செய்கிறேன்
அது மாதிரி பா.
பெண்ணே.
டேய் அது உனக்கு அண்ணி மாதிரி,
சொல்லுங்க
ஆ பத்தாண்டா பார்த்தா
நான் உனக்கு அண்ணன் மாதிரி. அது மாதிரி பேசி டெவலப் ஆகி போச்சுடா. வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டேன், கீறு போட்டு தூக்க வேண்டிட்டான்.
பார்த்தே
இப்ப பாரு, நூறு பவர் வீலிங் பண்ற மாதிரி நான்.
சரி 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 ஆகட்டும்.
ம்
பெண்ணே
ஐயா.
ஏய் கேப்பாட்டு பேசுறா.
ஏண்டா
நீ நேரா பார்த்து பேசுனா எனக்கு என்ன ஆகும்னு தெரியும்.
என்ன?
ஏன்னா எங்க ஊர்ல நிறைய நான் பார்த்துக்கிறேன்.
எப்படி எப்படி?
எங்க ஊர்ல சம்பவம் நடந்துக்குது. ஒரு பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணான். அந்த பொண்ணுக்கு அவன் லெட்டர் கொடுத்து பால் மாறிக்கின்னு அவன் ஃப்ரெண்டு கிட்ட லெட்டர் கொடுத்து அமிச்சான்.
சரி,
இவர் எழுதி தேவர் எத்துமா கொடுக்குது, இவர் எழுதி தேவர் எத்துமா கொடுக்குது, எத்துமா லெட்டர் கொடுத்து நம்பர். அவன் அந்த பொண்ணை தள்ளின்னு கிளம்பிட்டான். எழுதி கொடுத்து அவன் பொண்ணு மூச்சுங்க. அது மாதிரி நீ பார்த்து தள்ளி மூட்டா நான் மூச்சுங்க அடங்கணுமா?
ஏன் பயம் இருக்கிறது?
டே பெண்கள் விஷயம் எல்லாருக்கும் பயம் வரும். போடா, எல்லாருக்கும் வரும்.
உங்கள் மீது பட்டு சரியாகட்டும்.
போடா டே, போடா போடா, நானே போயிடுவேன்.
உனக்காக கேட்டு வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
எனக்கு வெக்கமா இருக்கு.
வெக்கத்தை தூக்கி அக்கத்தில்
டே அக்கல்ல வைக்க மாட்டா, கீழே பள்ளத்தை தோண்டுவேன். போடா போடா போடா, நீ ஆம்பளைங்க தான் இது பண்ணி கிடப்ப.
அறிவாகிறடா நீ
போ, தடவுறான் மேடம், அங்க போய் தடவிட்டா.
பெண்ணே.
சொல்லுங்க
நாடா ஆடி மாசம் நாய் மாதிரி ஆயிட்டான். ஆனா பாய் ஆடி மாசம் நாய்க்கு தான் அவன் பாரு, நமக்கு கூட ஆகலையா?
டேய், என்னடா உன்னோட சேர்ந்து எனக்கு வந்துச்சு?
சி இதெல்லாம் நான் வேற வெறி நாய் மாரி ஆயிட்டேன், நீ சொறி நாய் மாரி ஆயிட்ட. போடா போடா.
என்னடா ஜஸ்ட்
சி ஆடி மாசம் இன்னும் மூணு நாள் தாங்க பால் மாறுறா கோஞ்சாமி கம்னுறா.
ஏய் என்னவோ மாறியாச்சு.
ம் சரி சரி போ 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 போயிட்டு போது போ போ.
பொறுமையா ரெடி. பெண்ணே, எந்த நாட்டு?
சொல்லுங்க.
பா பார்த்தம்பா, நான் எதுவும் பார்க்கல.
டேய், நீ பார்க்காதடா, போடா.
போ.
பெண்ணே, டேய் அவன் உன்னை தாண்டா பார்க்கறான். பெண்ணே, ஏய் கொடுவாய் போயில. பெண்ணே, எந்த நாட்டை சேர்ந்தவள்?
ஐயா.
டேய் வாய்த்தர
நான் என்ன பண்ணுதா?
உன் பார்வை அந்த வர்றா.
ஆ நான் பார்க்கல விட்றா.
திருடா. பெண்ணே, எந்த நாட்டை சேர்ந்தவள்?
ஐயா.
உன்னுடைய பெயர்?
கோவிந்துமா ஆய்மா மினிமா, இந்த பேர்ல எதனா ஒன்று தான் இருக்கும்.
டேய், அவளுடைய நாவினால்
நூறு நாக்கில் சொல்லுமா.
ஐயா, நீங்க யாரு? எந்த நாட்டை சேர்ந்தவங்க? எதுக்காக வந்திருக்கீங்க?
வர்றா
எனக்கு தெரியும், போறவங்களாம் நம்மளை இதான் கேட்குறாங்க, நீ யாரு நீ என்ன, காலம் மாறி போச்சு. நம்ம அட்ரஸ் சொல்லு சொல்லு.
எழுதி வச்சிருக்கு. சரி, பெண்ணே, மணிவரி நாட்டைச் சேர்ந்தவன் முப்படை தளபதி ஆள வந்தான்.
சொல்லுங்க.
ஆள வந்தான் ஆள வந்தான் ஆள வந்தான் கட்சியில பேர வந்தான்.
பழுப்பட்டு ஏன் மாட்டாட்டம்?
ம் ஒத்துரா ஒத்துரா பேசுறா.
ஐயா, என்ன முதன் முறையாக நீங்க வாழ்த்த வேண்டும் ஐயா. வாழ்த்துங்க
முட்டி போட்டா கூட உன் லெவல் தங்குது.
பார்த்தாலா
நாயா மூட்டை ஒட்டுறா இஷ்டியா அடிக்கலாம் சொல்ல அந்த அம்மா இட்டுமா அப்படியே இருக்குது.
டேய் கேட்கலடா.
தம்முன்னு இருங்க.
ஐயா.
பெயர் யார்?
நான் யார் தெரியுமா? நான் தான் முன்னாள் கோட்டை காவலனுடைய மகள்.
கோட்டை.
ஆமா.
ஐயோ முதல்ல தெரிஞ்சிருந்தா அவங்க அண்ணனை வந்து பாக்குற சாக்கல உன்னை சைடு அடிச்சிருப்பேனே.
ஏன் ஏய் ஏய் மூதேவி, குறுக்கு வழியில் செல்லாதே, நேர் வழியில் செல்ல வேண்டும்.
நான் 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 மட்டும் தான் போறேன்னா நிறைய பேர் அப்படித்தான் பண்றான்.
எப்படி?
அண்ணன் தம்பி ஃப்ரெண்டுன்னு போறான், அவங்க உக்கால் லவ் பண்ணிட்டு வந்துடுறான்.
ஏண்டா குட்டி சோறா?
அதுக்கு தான் யாரும் ஓட்ட சேர்க்கக்கூடாது, ஃப்ரெண்டுன்னு சேர்க்காதீங்க, லவ் பண்ணிடுவாங்க.
சரி, உன்னுடைய பெயர்?
ஐயா, என் பேர் தாங்க மலர் கொடி.
மலர் கொடி அப்படியே
மலர் கொடி.
ஆமா.
சுத்திக்குவா.
நண்பா, நண்பா, உன்னுடைய பேச்சை கேட்டு குளக்கரை வந்தோம், தாகம் தீர்ந்து விட்டது.
ம் ம் சரி தம்பி, அவன் சண்டைக்கு வந்திருப்பான், நீ போய் பார்த்துக்கின்னு, நான் உடனே தம்பி பா அண்ணன் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஏய்
ஏய் உன்னை பார்த்துட்டு போனால பார்க்காம போனால
நண்பா, உன்னுடைய பேச்சை கேட்டால் ஒரு அர்த்தம் இருக்கிறது, புரிகிறதா?
தெரியலையே.
அவளை பார்த்தவுடன் என் மனம் சற்று சஞ்சலம் அடைகிறது.
என்னடா அப்போ நான் கடமை கடமைன்னு பேசுனா?
உண்மைதான். அது நாரவாய், இது நல்ல வாய்.
ஆ என்னடா திடீர்னு வடிவேல் மாதிரி இறங்கிட்டா? சரி சரி, இப்போ என்னடா பண்ண சொல்ற?
நண்பா, நண்பன் என்றால் உன்னைத்தான் சொல்ல வேண்டும்.
ஏ ஆ
எப்படி தெரியுமா? கடல் கரையில் தேடினால் சிற்பிகள் கிடைக்க, கடல் ஆழத்தில் தேடினால் முத்துக்கள் கிடைக்க, முத்துக்களை விட பொக்கிஷமடாணி பொக்கிஷம்.
என்ன எக்ஸ்ட்ரா ஒரு கவிதை போடுறான், எதுக்கு? ஆ கிடைக்கும். ஆ டேய் எதுக்கு இதெல்லாம் சொல்ல வர சொல்லு.
தற்சமயம் இங்கு உனக்கு வேலை கிடையாது, புறப்படு, பூஜித்துட்டு வருகிறேன்.
ஆ ஓ நான் உள்ள போயிடணும் தெரியுதுடா, தெரிஞ்சு போச்சு. நான் அப்பயே நினச்சதெல்லாம் நடக்குன்னு சொல்லிட்டு, ஆனால் நீ சொல்லலை உள்ள போடான்னு சொல்லிட்டு அந்த ஆண்டை வந்து உன் வாயில சொல்கிறான், எப்பயா உள்ள போடா உள்ள போடான்னு, ஏதோ நடக்க போகுதுன்னு.
என்னவென்று? யாரு? எதுவும் நடக்காது.
சரி பரவாயில்ல இருக்கட்டும் ஆண்டவா, நீ சொல்கிறேன்னு நினச்சி நான் உள்ள போகிறேன், வரட்டா? சரி வரேங்க, பார்த்துக்கோ.
ஆகட்டும்,
இந்த பாரு, இது பொம்பளை விஷயம், ஜாக்கிரதையாரு. சில பேர் கை எடுப்பான் காலை எடுப்பான், ஆலயமா தான் உயிரே எடுப்பான், சிரிக்காதடா.
நான் பார்த்து எதையும் தாங்கும் இதயம்.
அதே போல தான் சொல்லிட்டு நிறைய பேர் போய் சேர்ந்துக்கிறான். உஷாராரு வரட்டா? ஏ வரேன்டா, பார்த்துக்கிறேன்டா.
புறப்படு.
ஏ எனக்கு என்ன சவுக்கு தப்புல மாட்ட மாட்டியா? அம்மால அன்னைக்கு வச்சுக்கிறேன் ஒன்று. ஏய் போடா அங்கே போய் பண்ணுறா போடா எல்லாத்தையும். ஆம்பளைக்கு
பத்தாமரை.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ போடுறா. ஆமாம் ஆமாம்.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.